5% முன்னேறிய வகுப்பினருடைய சதவீதம் 15.79ஆகவும் இருப்பதா தகவல் வெளியானது. அது மட்டும் இல்லாம இஸ்லாமியர்கள் பிற்படுத்தப்பட்ட பிரிவினர், அது மட்டும் இல்லாம முன்னேறிய வகுப்பைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மொத்தமா 12.56% பேர் இருப்பதாகவும் சாதிவாரி கணக்கெடுப்புல தெரிய வந்திருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் இப்போ இடஒதுக்கீடை தெலுங்கானா அதிகப்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில பிற்படுத்தப்பட்டவர்களை பொறுத்த வரைக்கும் 29% இருந்த இடஒதுக்கீடு இப்போ 42% அதிகரிக்கப்பட்டிருக்கு. பட்டியலினத்தவர்களை பொறுத்த வரைக்கும் 15% இருந்த இடஒதுக்கீடு 18% அதிகரிச்சிருக்காங்க. பழங்குடியினரை பொறுத்த வரைக்கும் 6% இருந்த இடஒதுக்கீடு 10% அதிகரிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் 50% இருந்த இடஒதுக்கீடை 70% தெலுங்கானா அதிகரிச்சிருக்காங்க. ஸோ இது எந்தெந்த இடத்துலலாம் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுது அப்படின்ற ஒரு விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா இடஒதுக்கீடுல அடுத்ததா கல்வி, அரசு வேலைவாய்ப்பு, உள்ளாட்சி அமைப்பு இந்த இடங்கள்ல இந்த